பதிவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, தக்க சமயத்தில் வந்து பக்தர்களின் குறைகளை நிவர்த்தி செய்யும் சமயபுரத்து மாரியம்மன் கோயில்களில் நடைபெறும் முக்கிய விரதமான பச்சை பட்டினி விரதம்.
வணக்கம்
ஐயா, எந்த ஊர்லேருந்து வரீங்க நீங்கள்?
நாங்கள் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் பேரம்பாக்கம் ஊர்லேருந்து வரோம்.
நீங்கள் எப்படி ரெகுலராக வருவீங்களா இங்கே?
நாங்கள் ஒரு 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி, மாதத்துக்கு ஒரு வாட்டி டைம் கிடைக்கிறப்பலாம் வந்துடுவோம். நாங்கள்
இங்கே வர்றதுனால உங்களுக்கு எதனா விசேஷம் எதனா இருக்குதா ஐயா?
மைண்ட் ஃப்ரீயாக இருக்குது, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது.
ஆ,
நெக்ஸ்ட் வந்து தொழில் ரீதியாகவும் வந்து நமக்கு எல்லாம் நல்லது நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது எங்களுக்குள்ள. அதனால் கம்பல்சரி வந்து சமயத்தில் காப்பாற்றுவாங்க சமயபுரம் மாட்டோம்னா நாங்கள் ரெகுலராக வந்துடுவோம். இங்கே எப்போயாச்சும்
நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்களா?
நாங்கள் எங்கள் ஃபேமிலியாக வந்திருக்கோம்.
அதாவது எல்லா பக்தர்களும் தான் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிட்டு சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. ஆனா இந்த சமயபுரத்து மாரியம்மன் பக்தர்களுக்கு எந்த குறையும் இல்லாம இருக்கணும்னு பட்டினி விரதம் இருக்காங்களாம். மேலும் இந்த சமயத்தில் பல்வேறு ஊர்களிலிருந்து வரும் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு பூச்செரித்தல் விழாவும் நடைபெறுமா. எதனால இந்த அம்மனுக்கு இப்படி செய்யறாங்க என்பதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோவை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். திருச்சியிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் வடக்கு திசையில் மகா சக்தி பீடமாக விளங்குகிறது இந்த சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயில். இத்திருக்கோயில் 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதா சொல்லப்படுகிறது. ஆனா இந்த சமயபுரத்து மாரியம்மன் சிலை 700-800 ஆண்டுகளுக்கு பழமையானது என ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. கருணை உள்ளத்துடன் வரக்கூடிய பக்தர்களுக்கு வரத்தை கொடுக்கக்கூடிய இந்த சமயபுரத்தால் சிவந்த மேனியுடன் ஆக்ரோஷமான உருவத்துடன் தனது 8 கரங்களில் இடதுபுறம் கபாலம் அணிவில் பாசம் மற்றும் வலதுபுறம் கத்தி சூலம் அன்பு உடுக்கை ஆகிய ஆயுதங்களையும் தாங்கியுள்ளார். இடது காலை மடக்கி வைத்து வலது காலை தொங்க விடப்பட்ட நிலையில் மாயாசுரனை தலை மீது கால் பதித்து அமர்ந்து பக்தர்களின் குறைகளை தீர்த்து வருகிறார். மேலும் இக்கோயிலில் உருவான வரலாற்றை பற்றி பார்ப்போம். திருக்கடையூரில் யமனிடம் இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள நினைத்த மார்க்கண்டேயர் சிவபெருமானிடம் சரணடைந்தார். சிவபெருமானும் கால சம்ஹார மூர்த்தியாக அவதாரம் எடுத்து யமதர்மனை அளித்தார். இதனால் உலகில் ஏற்படும் மரணங்களின் விஷயங்களில் பெரிய குழப்பம் ஏற்பட்டது. நோய்களின் அதிபதியான மாயாசுரன் நோய்களை பரப்பினான், மக்களை துன்புறுத்தினான். இதனை கண்ட பார்வதி தேவி தன் வடிவான மாரியம்மனை மாயாசுரனை வதம் செய்ய அனுப்பினார். மாரியம்மனும் மாயாசுரனையும் அவனது சகோதரர்களையும் வதம் செய்தார். பின்னர் அவர்களின் தலையே ஒட்டியானமாக அணிந்து நோய்களின் கொடுமைகளிலிருந்து மக்களை காப்பாற்றி அருள் புரிந்தாள். சமயபுரம் மாரியம்மன் சிவனின் ஆசியுடன் தனது அண்ணனான 108 திவ்ய தேசங்களின் முதன்மையான திருத்தலமான ஸ்ரீரங்கத்தின் வைஷ்ணவி தேவியாக அருள் புரிந்து வந்தார். எப்படி சமயபுரத்தை நோக்கி வந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? ஸ்ரீரங்கநாதர் திருக்கோயிலில் அம்மன் சிலை திடீரென ஒரு நாள் தீப்பற்றி எரிய ஆரம்பிச்சது. உடனே அங்கிருந்த ஜீயர்கள் என்ன ஆச்சு என போய் பார்த்திருக்காங்க. அப்ப அம்மன் ரொம்ப ஆக்ரோஷமா இருந்திருக்காங்க. உடனே தண்ணீர் ஊற்றி உக்கிரத்தை தணித்து ஏன் இப்படி உக்கிரமா இருக்கீங்கன்னு கேட்டபோது மக்கள் அம்மை நோயில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவர்களை பாதுகாக்க வேண்டும். இதனால் இந்த இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு அம்மனாக பிரசித்திப்படுத்துங்க. நானே ஒளியா இருந்து அந்த இடத்தை வழிகாட்டுகிறேன். அந்த இடத்துல என்ன வச்சிருங்க அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டிருக்கு. ஸ்ரீரங்கநாதர் கோயிலில் உள்ள ஜீயர்களும் பல்லக்கு மூலம் அம்மனை தூக்கி போயிருக்காங்க. கண்ணனூர் அரண்மனை மேட்டில் வரும்போது அந்த ஒளி மறைஞ்சிருக்கு. உடனே ஜீயர்கள் அந்த அம்மன் சிலையை அங்கேயே வச்சிருக்காங்க. மீண்டும் அந்த அம்மன் சிலையை தூக்க முயற்சி செய்த போது நகர்த்தவே முடியவில்லையாம். ஒளி சத்தம் கேட்டிருக்கு. இந்த வேப்ப மரம் நிறைந்த காட்டில் நான் வசிக்கிறேன், மக்களை நோயிலிருந்து பாதுகாக்க ஏற்ற இடமாக இருக்கிறது அப்படின்னு அந்த ஒளி சத்தம் கேட்டிருக்கு. அந்த இடத்துலதான் இப்ப ஆதி மாரியம்மன் வீற்றிருக்கிறார். பின்னாளில் வந்த விஜயநகர பேரரசர் போருக்கு போகும்போது இந்த மாரியம்மனை வேண்டி போரில் சென்று வெற்றி பெற்றால் தனி ஆலயத்தை கட்டித் தருகிறேன் என்று சொல்லியிருக்கார். கிபி 1706ஆம் ஆண்டு நடந்த போரில் வெற்றி பெற்று பிரம்மாண்டமான தனி ஆலயம் கட்டி கொடுத்தார். அதுதான் இப்ப நம்ம வழிபட்டு கொண்டிருக்கும் சமயபுரம் மாரியம்மன் கோயில். இப்ப இருக்கிற சமயபுரம் மாரியம்மன் கோயிலிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் வேப்ப மரம் நிறைந்த ஆதி மாரியம்மன் கோயில் அமைந்துள்ளது. கோயிலின் தல விருட்சமாக வேப்ப மரமே உள்ளது. உலக நன்மைக்காகவும் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களின் நலனுக்காகவும் சிவபெருமானை வேண்டி மாசி மாதம் கடைசி ஞாயிறு முதல் பங்குனி மாதம் கடைசி ஞாயிறு வரை 28 நாட்கள் அம்மனே பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்கிறாராம். இந்த விரத நாட்களில் அம்மனுக்கு வழக்கமான தளிகைக்கு பதிலாக வெள்ளரி பிஞ்சு, பாசி பயறு, இளநீர் படையலாக வைத்து படைக்கப்படுகிறது. பக்தர்களும் இந்த விரத நாட்களில் இந்த உணவை மட்டுமே மேற்கொள்கின்றன. மேலும் அம்மன் விரதம் இருக்கும் நாட்களில் அம்மன் மனதை குளிர்விக்கும் விதமாக பூச்சொரிதல் விழா நடைபெறும் எனவும் சொல்லப்படுகிறது. முதலில் சமயபுரம் மாரியம்மனுக்கு ஸ்ரீரங்கநாதரிடம் இருந்து முதலில் பூக்கள் சொரியப்படுகிறது. பூச்சொரிதல் விழா உருவான அற்புதமான நிகழ்வை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்தில் திருச்சியை கைப்பற்றுவதில் ஆங்கில படைக்கும் பிரெஞ்சு படைக்கும் மிகப்பெரிய போட்டி நிலவியது. கொள்ளிடத்தில் வெள்ளம் வரவே பிரெஞ்சு படை ஸ்ரீரங்கத்தில் முகாமிட்டன. ஆங்கில படையோ சமயபுரத்தில் முகாமிட்டன. ஆங்கில படை சமயபுரத்தில் கொட்டகை அமைத்து ஆயுதங்களை பாதுகாத்தன. இரவு நேரத்தில் வீட்டை விட்டு வெளியே யாரும் வரக்கூடாது என்று தடை உத்தரவும் போட்டன. அப்பொழுது இரவு நேரத்தில் மஞ்சள் ஆடை உடுத்தி ஒரு பெண் தனது இரு கைகளிலும் தீச்சட்டியை ஏந்தி சென்றார். யார் நீ, நில் என்று கத்தினார் தளபதியான ஜின்ஜின். அந்த பெண் அந்த குரலை பொருட்படுத்தாமல் சென்றாள். உடனே தளபதி அவருடைய கை துப்பாக்கியை எடுத்து அப்பெண்ணை நோக்கி சுட்டார். அப்பொழுதுதான் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. துப்பாக்கி தோட்டாக்கள் அனைத்தும் பூக்களாக மாறி அந்த பெண்ணின் தலையில் விழுந்தன. அந்த துப்பாக்கி சத்தம் கேட்டு வெளியே வந்த ஊர் மக்கள் தளபதியிடம் தவறு செய்து விட்டீர்கள், எங்கள் காவல் தெய்வமான மாரியம்மனை சுட்டு விட்டீர்கள் என்று கூறினார். இதனை நம்பாமல் ஜின்ஜின் வேகமாக ஆலயத்திற்குள் ஊர் மக்களுடன் சென்றான். அப்பொழுது அம்மன் கருவறையில் இல்லை. மீண்டும் ஒரு சத்தம் கருவறையை நிரப்பியது. பீடத்தில் அம்மன் வந்து அமர்ந்தார். ஊர் மக்கள் அனைவரும் அம்மனை வணங்கினார்கள். ஆங்கில தளபதி ஜின்ஜின் கண் பார்வை அப்பொழுது பறிபோனது. பின்னர் ஊர் மக்களின் அறிவுரையை கேட்டு அம்மனிடம் மன்னிப்பு கேட்டு 3 நாட்கள் கழித்து கண் பார்வையை பெற்றான். இந்த நிகழ்விலிருந்து அம்மனுக்கு பூச்சொரிதல் விழா மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. மாசி மாதம் கடைசி ஞாயிறு, அதாவது இந்த வருடம் 12/3/2023 அன்று தொடங்கும் இந்த பச்சை பட்டினி விரதமானது பங்குனி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை முடிவடைகிறது. வருடத்திற்கு ஒரு முறை சமயபுர மாரியம்மன் கண்ணனூரில் உள்ள ஆதி மாரியம்மனை பார்க்க போவாங்க. அப்ப போறப்ப ஊர் மக்கள் தாய் வீடான சீதனங்களை சமயபுர மாரியம்மனுக்கு கொடுப்பாங்களாம். தாய் வீடான மாரியம்மனை சமயபுரத்தால் செல்லும் போது அம்மன் முகம் மிகவும் அழகா, சந்தோஷமா, பிரகாசமாகவும் இருக்கும். திரும்பி வரும்போது சோகமாக இருப்பதையும் பார்க்கலாம்னு சொல்றாங்க. சோகமாக இருக்கும் தங்கைக்கு ஸ்ரீரங்கநாதர் சீர்வரிசை பொருட்கள் எல்லாம் கொடுத்து அனுப்புவாராம். அதுக்கப்புறம் அம்மன் முகம் மிகவும் அழகாகவும் சந்தோஷமாகவும் இருக்குமா. இப்பவும் அம்மன் இரவு நேரத்தில் ஊர் சுற்றி வருவதாக நம்பப்படுகிறது. இரவில் கோயில்களில் அம்மன் சலங்கை சத்தம் கேட்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும், தாலி பாக்கியம் நீடித்திருக்கவும், நோய் பிணியிலிருந்து பாதுகாக்கவும், அநீதிக்கு எதிராக இருக்கவும் சமயபுரம் மாரியம்மன் முதன்மை தாயாக இருந்து அருள் புரிகிறார். தேடி வரும் பக்தர்களை காக்கும் முதன்மை தாயாக இருந்து அருள் புரிகிறார். பக்தர்களுக்காக பட்டினி இருப்பது உலகத்திலேயே இந்த சமயபுரம் மாரியம்மன் மட்டும்தான். மேலும் நீங்க சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு சென்றிருக்கீங்களா? அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு என்பதை பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தெய்வங்களிலேயே பச்சை பட்டினி என்கின்ற விரதத்தை மேற்கொண்டு இந்த உலக மக்கள் எல்லாரும் என் குழந்தைங்க, அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு விரதம் இருக்கின்ற அம்பிகை சமயபுரத்தம்மன்.